தமிழக விவசாயிகளுக்கும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. தினசரி வானிலை பற்றி அறிய மறக்காமல் நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை ஒரே ஒரு செகண்ட் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 23/9/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒரு வாரம் மட்டும் சற்று அதிகமான ஒரு வெப்பமாக இருக்கும். அதாவது வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் மத்திய உள் மாவட்டம் முழுவதுமே அதிகபட்சம் வெப்பநிலை பதிவுகள் 38 முதல் 39, 40 டிகிரிக்குள்ளே பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதாவது 40 டிகிரிக்கு மேலே தொட வாய்ப்பில்லை, 40 டிகிரி அதிகபட்சம் தொடும். ஒரு சில நாள் 40 டிகிரி கீழே தான் இருக்கும். எனவே விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டிப்பாக மதியம் நேரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. குறிப்பாக விவசாயிகள் மதியானம் வயலை வேலை பார்க்கும் பொழுது, அதாவது தண்ணீர் பாய்ச்சுவது மற்றும் விதை விதைப்பது, அதாவது நெல் தானியங்கள் தெளிப்பது, அதே போல் நாற்று நடுவது, எல்லா பணிகளும் இப்போ விவசாயிகள் பணிகளும் அதிகமாக செஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும் பொழுது மதிய நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், கவனமாக பாருங்கள். இந்த மதியம் வெப்பநிலை அதிகமாக காணப்படும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வெப்ப காற்றாக அனல் காற்றாக வீசலாம். எனவே அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த ஒரு வாரம் மட்டும்தாங்க வெயில் சற்று அதிகமாக இருக்கும். அடுத்த வாரம், அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு மேலே வெப்பநிலை படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே போல் மழைப்பொழிவும் படிப்படியாக படிப்படியாக தீவிரம் அடையும். இன்று முதல் தினசரி மழை தான் நம்ம தமிழகத்தில். இன்று முதல் தினசரி தினமும் மழை இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரவலாக தினசரி மழை எதிர்பார்க்கலாம். எனவே கவலையெல்லாம் விட்டு தள்ளிடுங்க. இனிமேல் வெப்பநிலை குறையும், மழை அதிகரிக்கும். வடகிழக்கு பருவமழை முன்கூட்டி இந்த ஆண்டு தொடங்கியிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை விலகுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 16ஆம் தேதிக்குள்ளே அது வந்து முற்றிலுமாக விலக வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே 20ஆம் தேதிக்குள்ளே தொடங்கும். எனவே தயவு செய்து கவலைப்படாதீங்க. வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்கும் அது வந்து ஏரிக்குளங்கள் நிரப்பும். ஏரிக்குளங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நிரம்ப போகிறது. அதே போல் மேட்டூர் அணையில் நீர்வரத்து வரும். தென்மேற்கு பருவமழையில் ஓரளவு நீர்வரத்து வந்தாலும் வடகிழக்கு பருவமழையில் இனி மேட்டூர் அணைக்கு அதிகமான நீர்வரத்து கொடுக்க போகிறது. அதே போல் இந்த தென்மேற்கு பருவமழை, அதாவது கேரளா முழுவதும் வடக்கு கேரளாவில் ஓரளவு மழை கொடுத்து தெற்கு கேரளாவில் சுத்தமாக மழை இல்லாமல் இருக்கிறது. இப்போ தெற்கு கேரளாவிற்கும் அதிகமான மழை, அதிகமான நிலச்சரிவு மற்றும் அதிகமான வெள்ளப்பெருக்கு தரப்போகிறது. வடகிழக்கு பருவமழை தென்மேற்கு இந்த தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி முழுவதும், கேரளா முழுவதும் வடகிழக்கு பருவமழையாலையும் அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. எனவே தென்மேற்கு பருவமழை ஏமாற்றினாலும் வடகிழக்கு பருவமழை ஏமாற்றாது, கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே போல் அந்த நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் இந்த மேற்கு மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையால் கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். ஸோ அடுத்தபடியாக இன்றைக்கான மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டம் ஆங்காங்கே சற்று பரவலாக இன்னைக்கு இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. எங்கெங்கெல்லாம் கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மணப்பாறை, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை, காரைக்குடி, நத்தம், மானாமதுரை, ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி முதல் திருச்சி, தஞ்சாவூர், அந்த திருச்சி தஞ்சாவூர் இப்போ மேற்காற்று அதிகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மழைக்கு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. எனவே திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் ஆங்காங்கே சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் கரூர் மாவட்டம் கிழக்கு பகுதி மற்றும் கரூர் மாவட்டம் தெற்கு வடக்கு மேற்கே வாய்ப்பு குறைவு. ஏன்னா மேற்கிலிருந்து பாலக்காடு கணவாயிலிருந்து நுழையக்கூடிய காற்று சற்று அதிகமாக இருக்கிறது. இதனால் மாலை நேரம் கொஞ்சம் குறையலாம். மாலை ஒரு 4 மணிக்கு மேலே காற்றுடைய வேகம் குறையலாம். இதனால் வெப்பசலன மழை கரூர் மாவட்டம் முதல் கரூர் மாவட்டம் கிழக்கு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து அதிக வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர் மற்றும் மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி சற்று பரவலாகவே நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் தெற்கு பகுதி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், தஞ்சாவூர் மாவட்டம் சற்று பரவலாக இடியுடன் கூடிய கனமழைக்கு இன்றைய வாய்ப்பு இருக்கிறது. அதிக வாய்ப்பு புதுக்கோட்டை, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை மற்றும் தென் உள் மாவட்டங்களுக்கு அதிக அதிக வாய்ப்பு. இதை விட அதிகமான மழை பொழிவு இன்றைக்கு என்ன எங்கெங்கெல்லாம் பதிவாகும்னு கேட்டிங்கன்னா, வடக்கு பகுதிங்க. வடக்கு பகுதினா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் பரவலாகவே இன்றைக்கி கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. வட மாவட்டம் முழுவதுமே சென்னை உட்பட சென்னை மாநகரம் மற்றும் சென்னை புறநகர் பகுதி மற்றும் தாம்பரம், செங்கல்பட்டு, அதே போல் புதுச்சேரி, நெய்வேலி, கடலூர், அதாவது நாகப்பட்டினம் வடக்கு பகுதி முதல் நெல்லூர் வரைக்கும் இந்த சென்னை முழுவதுமே இன்றைக்கி மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை கடலோர பகுதி மற்றும் சென்னை மாநகரம் முழுவதுமே இன்றைக்கி மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதே போல் வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதே போல் ஆம்பூர், அரக்கோணம், வட மாவட்டம் ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழை கூட ஒரு 10 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மேலே கூட மழைப்பதிவுகள் ஆகலாம். அதே போல் கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டம் சற்று பரவலாக கனமழை இருக்கிறது. சேலம் மாவட்டம், நாமக்கல், அதே போல் இந்த கரூர் மாவட்டம் வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது.
எனவே இன்றைக்கு வந்து தெற்கேயும் மழை உண்டு. தெற்கே வந்து குறைவான பரப்பில் மழை பெய்யும். வடக்கு பகுதியில் மிக நீண்ட பரப்பில் மழை பெய்யுங்க. தெற்கேயும் மழை உண்டு, வடக்கேயும் மழை உண்டு. தெற்கே விட வடக்கே தான் அதிகமான மழைப்பொழிவு. வடக்கு பகுதினா தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து நெல்லூர் தெற்காந்திரா வரைக்கும் அந்த தெற்காந்திரா முழுவதும் இன்றைக்கி வந்து அதீதமான மழைப்பொழிவு பெய்ய போகிறது. அதே போல் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மையமாக வைத்து பல மணி நேரம் கனமழை அதிகாலை வரைக்கும் கூட நீடிக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே இனிமேல் தினசரி மழை உண்டு. நாளைக்கு மழை இருக்குது, நாளை மறுநாளும் மழை இருக்குது. இன்று முதல் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு இனிமேல் தினமும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரவலாக நாளுக்கு நாள், அதை ஒரு ஒரு நாளும் வேறு வேறு இடங்கள், அது இப்போ இன்றைக்கி வட மாவட்டங்களில் பரவலாக பெய்யுதுன்னா நாளைக்கு வந்து தெற்கே மழை பெய்யும். இப்படி நாளுக்கு நாள் மழைப்பொழிவு அதிகரித்தே கொண்டு போகும். எனவே கவலைப்பட தேவையில்லை, எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக நீண்ட பரவலாக மாறும். தென் மாவட்டம் முழுவதுமே தென்காசி, சிவகாசி, மதுரை, அதே போல் தூத்துக்குடி, கோவில்பட்டி எல்லா மாவட்டமும், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம், இப்போ அடிக்க காற்று பகுதியில் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் காற்று வேகம் குறைய ஆரம்பிச்சிடும். எனவே இந்த ஒரு 3 நாட்களுக்கு மட்டும் காற்று வேகம் அதிகமாக இருக்கும். 3 நாட்களுக்கு கழித்து செப்டம்பர் 28ஆம் தேதிக்கு மேலே காற்று முற்றிலுமாக குறைஞ்சிரும். இப்போ காற்று பகுதிகளுக்கும் மிக கனமழை இருக்குது. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நன்றி. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பற்றி செக் பண்ணுறோங்க. நன்றிங்க. வடகிழக்கு பருவமழை நெருங்கி கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். வடகிழக்கு பருவமழை அதிகமான, அதாவது அதிகமான புயல்கள், அது அதிகமான மழை தரக்கூடிய புயல்கள், தாழ்வு மண்டலங்கள், தாழ்வு நிலைகள் வரிசையாக வர இருக்கிறது. நன்றிங்க.